ஹலோ வியூவர்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம், எதை பற்றி பேச போகிறோம்னா Dream eleven அப்படிங்கிற ஒரு ஆப் பற்றி தான் பேச போகிறோம். ஸோ இந்த ஆப் வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது, ரைட்டுங்களா? ஸோ இந்த ஆப் வந்து நிறைய சர்ச்சை இருக்குது. இது வந்து ஃபேக்கா, உண்மையா, பொய்யா, இதில் பணம் வருமா வராதா, இது வந்து ஏமாத்துறாங்களா, ஏமாத்து வேலை பண்ணுறாங்களான்னு சொல்லி நிறையா வந்திருக்கு. இது வந்து இந்த ஆப் கேள்விப்படாத ஆளே நீங்கள் இருக்க மாட்டீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நிறையா டைம் கே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, நிறைய ஸ்டேட் ஸ்டேட்லேருந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஹரியானாலாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஹரியானா, ஹைதராபாத்லாம் வந்து இந்த, அதாவது ஆந்திரா ஆந்திராவில் வந்து இந்த ஆப் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. மற்றபடி மற்ற எல்லா ஸ்டேட்லேயுமே இந்த ஆப் வந்து ப்ராப்பராக வந்து ரன் ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டே வந்து இந்த ஆப் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கரெக்டான ஆப் தான், இது வந்து ஒரு சூதாட்டம் கிடையாது, இது வந்து ஸ்கில்லு தான், ஸ்கில் மூலிமா தான் பணம் சம்பாதிக்க முடியும் இந்த ஆப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்லேருந்து உத்தரவு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஆனால் இருந்துமே வந்து சில ஸ்டேட்டில் வந்து இந்த ஆப்பை வந்து பேன் பண்ணியிருக்காங்க. நான் இந்த ஆப் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இடையில ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ப இருபது சம்திங் பதினெட்டு பதினேழு பத்தொம்போது டு இருபத்தொன்னு ஒரு டைம் வந்து இன் தமிழ்நாட்டில் கூட இந்த ஆப்பை பேன் பண்ணாங்க, சரிங்களா? மறுபடியும் அதை விட்டாங்க. ஸோ இந்த ஆப் வந்து இன் அண்ட் அவுட்டாகவே இருக்குது. ஹைகோர்ட்டில் வந்து என்ன உத்தரவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த இந்த ஆப் வந்து ஸ்கில் மூலிமா தான் வந்து பணம் சம்பாதிக்க முடியும், இது வந்து ஒரு சூதாட்டம் கிடையாது Dream eleven அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அவங்க வைக்கக்கூடிய இதில் இப்போ இது இதில் வந்து பணம் வந்து நம்ம ஜெயிச்சா பணம் நமக்கு வருமா வராதா, இது வந்து ஃபேக்கான அக்கௌண்ட்லேருந்து பணம் வருமா அப்படிலாம் கேட்டிங்கன்னா, இது ஃபேக்கான அக்கௌண்ட்லேருந்து பணம் வராது, இந்த ஆப்போட அக்கௌண்ட்லேருந்து மெயின் அக்கௌண்ட்லேருந்து தான் பணம் வரும், சரிங்களா? ஸோ அதனால் இந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு பயம் வந்து இந்த ஆப்பில் கிடையாது. இன்னொன்று, இந்த ஆப்பில் ஜெயிச்சா பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜெயிச்சா பணம் வரும், ஆனால் நீங்கள் அதுக்கு ஜெயிக்கணும், சரிங்களா? வின் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்ச நாளாக வீடியோஸ் போடலை, எனக்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க. இன்றைக்கி கூட கமெண்ட் வந்தது, வீடியோ டெய்லியும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக தான் நான் வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா, சரி இதில் வந்து வின் பண்ணுறது நீங்கள் வந்து எதில் ஜெயிக்கலாம்? நான் இதில் வந்து நான் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே நான் பணம் விட்ருக்கேன், சரிங்களா? இப்போ இல்லை, முன்னாடி. இப்போ வந்து பணம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்கிறேன். அதாவது பே பேராசை பெருநஷ்டம்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் ரொம்ப ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதில் நீங்கள் பணத்தை வந்து இழந்துருவீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நானும் பார்க்கும்போது அப்படி தான். சரி, ஒரு கோடி ஃபஸ்ட் ப்ரைஸு, இப்போ ஒன்றும் இல்லை, இந்த டிசி வர்சஸ் லக்னோவில் வந்து இன்றைக்கி மேட்ச் இருக்குது. ஸோ இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பத்தொம்பது ரூபா என்ட்ரி கட்டினோம்னா எவ்வளோ வந்து பாருங்கள், ஃபஸ்ட் ப்ரைஸு ஃபஸ்ட் ப்ரைஸ் ரெண்டு கோடி, ரெண்டாவது ப்ரைஸ் ஒரு கோடி, அதுக்கப்புறம் மூணாவது ப்ரைஸ் எட்டு லட்சம், நாலு ஆறு அது மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி வந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ டோட்டலாக வந்து இதில் இந்த இதில் வந்து கலந்துக்கிறவங்களோட என் என்ட்ரி பார்த்திங்கன்னா ஒரு கோடியே பதினாலு லட்சம் பேர் கலந்துப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேர்த்துக்கு வந்து கோடியில் கிடைக்கும், அதுக்கப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கு வந்து லட்சத்தில் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இதை பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஓகே நமக்கு அன்றைக்கி அதிர்ஷ்டம் அடிச்சிடாதா அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா டீம் மேக் பண்ணி போடுவோம், சரிங்களா? ஸோ டீம் மேக் பண்ணி போகிறதுல நம்ம ஒரு டீம் போட்டால் போதும். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதில் வந்து டுவெண்ட்டி டீம் க்ரியேட் பண்ணுற ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா இருபது டீமுமே நம்ம க்ரியேட் பண்ணி போடுவோம். ஸோ இது மாதிரி நம்ம என்ன டெய்லியுமே போட போட போனால் நம்ம பணம் போயிட்டே தான் இருக்கும், சரிங்களா? இது மாதிரி பெரிய கண்டஸ்டன்ட் நம்மளால் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு வந்து ரொம்ப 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 குறைவு தான், சரிங்களா? ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ அவங்களே வந்து இதில் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இந்த ஆப்பில் அவங்களே வந்து டீம் க்ரியேட் பண்ணி போட்டுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. மற்ற வியூவர்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து மற்ற ஆப்பாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இதில் பணம் வருது, ஆனால் வந்து டீம் அவங்களே க்ரியேட் பண்ணி ஜெயிச்சிடறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அது உண்மையாக பொய்யான்னு இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? இப்போ அதில் ஒரு கோடி பதினாலு லட்சம் பேர் வந்து இந்த இதில் கலந்துக்கிறாங்கன்னா நீங்கள் போய் வெரிஃபை பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம், சரிங்களா? அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பிடிஎஃப் நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பிடிஎஃப் எடுத்து பார்த்தாலும் அது ஒரு டீமாக தான் உங்களுக்கு கணக்கு தெரியும். இப்போ நான் வந்து லைவாக வந்து எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து இதில் இந்த ஒரு லட்ச ரூபா இழந்தப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த மாதிரி பெரிய பெரிய கண்டஸ்ட்லாம் கலந்துப்பேன். இருபது டீம் போடுவேன், நாற்பது டீம், ரெண்டு அக்கௌண்ட் வச்சு நாற்பது டீம் போடுவேன், ஐம்பத்தொம்பது ரூபா கலந்துப்பேன். ஒரு நாற்பது டீம் போட்டு ஒரு டீம் நூறுரூவா என்ட்ரி கட்டி நாலாயிரரூவா வச்சுலாம் ஒரு நாளைக்கெலாம் நான் வந்து வச்சு விளாண்டு நான் அதில் தோற்றுருக்கேன் நிறையா, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிஞ்சுது, இது நம்ம வந்து பெருசாக வந்து நம்ம அதில் பெரிய கண்டஸ்ட்டில் போட்டோம்னா நம்ம வந்து பெருசாலாம் ஒன்றும் ஜெயிக்க முடியாது இதில். ஏன்னா அவங்க டீம் க்ரியேட் பண்ணுறது நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ நம்மளாலே ஜெயிக்க முடியாது. ஏன்னா அந்த ப்ராபபிலிட்டிங்கிறது வந்து நம்ம போடுறதோட சிஸ்டம் நல்லா ப்ரா ப்ராபபிலிட்டி போடும். ஒரு பதினோரு பேர் கொண்ட அணியை வந்து சிஸ்டம் ப்ராபபிலிட்டி போடும். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, அப்போ இதில் ஜெயிக்கவே முடியாதா, அதில் பணம் நம்ம சம்பாதிக்கவே முடியாதா Dream Eleven அப்படின்னா சம்பாதிக்கலாம். எங்கே நம்ம ஜெயிக்கலாம்னா ஒன் டு ஒனில் போட்டு சம்பாதிக்கலாம், இல்லை one two three, one two four. ஏன் அப்படின்னா இந்த one two three, one two four, இல்லை one two one two three இந்த மாதிரி ஸ்மால் லீக்கில் வந்து நம்ம ஸ்மால் லீக் கூட இருக்குது. ஒன் டூனா இப்போ ஒன் டு ஒன் நீங்கள் நான் அப்படி விளாண்டுறதுல நான் ஜெயிக்கலாம், இல்லை ஒன்றுலேருந்து மூணு பேர்த்துக்குள்ளே ஜெயிக்கலாம், ஒன்றுலேருந்து நாலு பேர்த்துக்குள்ளே ஜெயிக்கலாம். மற்றபடி நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப லக்கு வேணும் ரொம்ப, ஓகேங்களா? ஸோ இப்போ இதுலேயே வந்து நான் இப்போ லைவாக ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். அவங்க டீம் க்ரியே இந்த Dream Eleven app வந்து டீம் க்ரியேட் பண்ணி போட்டு அந்த பெரிய லீக்லாம் அடிக்கிறாங்களா இல்லையான்ட்டு. ஒன்றும் இல்லை, நான் இதுக்கு முன்னாடி விளாண்ட மேட்சஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து காட்டட்டுமா? வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான நாள் இது. ஓகே, சரி, ஏப்ரல் பத்தொம்பதாம் தேதி பாருங்கள். இது ஒரு ரெண்டு கண்டஸ்ட் போட்டிருக்கேன். இது உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இதை விட்ருங்க. இது வந்து எங்கள் கம்பெனியில் இருக்க சும்மா ஒரு டென் மெம்பர்ஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்டு கம்பெனியில் இருக்கவங்க ஜாயின் பண்ணுவாங்க. அவங்க கூட நான் சேர்ந்து நானும் ப்ளே பண்ணுவேன். இதை விட்ருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒன் டு ஒனில் நான் டீம் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஒன் டு ஒனில் நான் டீம் போட்டிருக்கேன், நான் வந்து ஜெயிச்சிருக்கேன், ஓகேங்களா? ஸோ இந்த ஒன் டு ஒனில் வந்து நான் எவ்வளோ கட்டியிருக்கேன் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா வந்து என்ட்ரி கட்டியிருக்கேன். ஆப்போனண்ட்டு வந்து ஜெய் மகால் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஐடி இருக்குது, சரிங்களா? இந்த ஐடி இப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து அறுநூற்றி முப்பத்தி நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. நான் வந்து அறுநூற்றி எழுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்து ஜெயிச்சிருக்கேன், சரிங்களா? இப்போ இது என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்படி ஓப்பன் பண்ணி உள்ளே போகும்போது இங்கே பார்த்தீங்களா என்ட்ரி வந்து மூணாயிரத்தி இரநூத்தி அறுபத்தேழு பேர் தான், மூணாயிரம் அவ்வளோ கண்டஸ்ட் தான் விளையாண்டுருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த இதில் வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விளாட்றாரு, நான் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து விளாட்றேன். ஆக்சுவலாக இது என்னோட இன்னொரு ஐடி, முன்னாடி பழைய ஐடிலாம் வேறு ஐடியா வச்சுருந்தேன். ஸோ இது வந்து மேபி நம்மள மாதிரி ஆளாக இருக்க வாய்ப்பு இருக்குது, ஜெய் மகா அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? ஸோ இதை விட்ருங்க.
ஸோ அடுத்த என்ட்ரிக்கு போகலாம். ஸோ அடுத்த தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு ரூபா வச்சுருக்கேன், இருபத்தாறு ரூபா வச்சுருக்கேன், இரநூத்தி அறுபத்தேழு ரூபா. இப்போ இங்கே ஒரு பஞ்சாப் வர்சஸ் ஜிட்டில் இருபத்தி ஒன்றாந்தேதி ஏழரை மணிக்கு போட்டிருக்கேன். ஸோ இதில் வந்து மறுபடியுமே வந்து ஒரு என்ட்ரி போட்டிருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சுராஜ் அப்படிங்கிறவர் எனக்கு ஆப்போனண்ட்டாக விளாண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட்டு, நான் ஐநூற்றி அறுபத்தாறு பாயிண்ட் எடுத்துருக்கேன். ஓகேங்களா? சரிங்களா? இதுக்குள்ளே இவருக்குள்ளே பார்த்தோம்னா இவரும் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது தான் விளாண்டுருக்காரு கண்டஸ்ட்டு. சரிங்களா? இந்த கண்டஸ்ட்டை வச்சு நம்ம ஈஸியாக ஃபைன் பண்ணலாம். இவரும் நம்மள மாதிரி ஒரு மெம்பராக இருக்கிறது நிறையா வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? என்னடா சொல்ல வரேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி கேளுங்க, நான் புரியும் நான் சொல்ல வரது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இரநூத்தி முப்பது ரூபாவில் ரெண்டு இது போட்டிருக்கேன். ஓகேங்களா? இரநூத்தி முப்பது ரூபாவில் போட்டிருக்கேன். ஸோ இந்த மாதிரி கண்டஸ்ட்லாம் கம்மியாக வருது அப்படின்னா ஓரளவுக்கு வந்து அவங்க வந்து நம்மள மாதிரி ஒரு பிளேயர் தான். ஓகேங்களா? கண்டஸ்ட் வந்து ஒரு இரநூத்தறுபத்தஞ்சு தான் போட்டிருக்காரு. ஒரு இர இருபது அதாவது அதிகமாக வரும். சரிங்களா? என்னென்னா ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் கேம் ஆடினவங்களாம் வருவாங்க. அது எப்படின்னு தான் தெரில நமக்கு. நான் அதில் இருந்துச்சு, ஒரு நிமிஷம் இருங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து யாராலையுமே விளையாட முடியாது. இருபத்தி ரெண்டாந்தேதியெல்லாம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டு. ஸோ கம்மியான அமௌண்ட்டுக்கு வந்து அதிகம் வந்து பார்த்தீங்களா, இவரை பாருங்கள், இந்த எண்டு பிளாஸ்டர்ஸ் வந்து எவ்வளோ விளையாண்டுருக்காங்க பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கேம் விளையாண்டுருக்காங்க. சரிங்களா? இது வந்து கண்டஸ்ட் விளையாண்டுருக்காங்க. இப்போ கீழே போய் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து விளையாடுறாங்கன்னு காட்டுறாங்க. ஓகேங்களா? நாலு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் கண்டஸ்ட்டுங்கிறது வந்து எவ்வளோ பெரிய கண்டஸ்ட்டு. ஒரு கண்டஸ்ட்டுக்கு ஒரு ரூபான்னு வச்சா கூட நாலரை லட்சம் வந்து இவங்க ப்ளே பண்ணியிருக்கணும். பத்து ரூபான்னு வச்சுருந்தா நாற்பத்தாறு லட்சம். அது எவ்வளோ வைக்கிறோமோ நூறுரூவான்னு வச்சோம்னா நாலரை கோடிக்கு மேலே போட்டு விளாடணும். இது வந்து Dream Eleven டீம். ஸோ இந்த மாதிரி டீம் வந்து அந்த இதே மாதிரி டீம் தான் வந்து ஒரு ஒரு பெரிய லீக்லேயுமே வந்து அவங்க க்ரியேட் பண்ணி போட்டுப்பாங்க. பாட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டுங்கிற சிஸ்டம் என்ன பண்ணும் அப்படின்னா காம்பினேஷனை க்ரியேட் பண்ணி டீம் வந்து என்டர் பண்ணி உள்ளே விட்டுரும். சரிங்களா? ஆல்மோஸ்ட் இப்போ இந்த ஒன்றரை கோடி பேரில் வந்து ஒரு ஐம்பது லட்சம் டீம் அவங்க டீமாகவே இருக்கும் பெரிய லீக்லாம். அதுக்கப்புறம் மற்ற டீம்லாம் நீங்கள் கொடுக்குற டீமாக இருக்கும். ஸோ இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக ஐம்பது லட்சம் டீம், இருபத்தஞ்சி லட்சம் டீம், முப்பது லட்சம் டீம் போகும்போது கண்டிப்பாக காம்பினேஷன் அவங்களுக்கு ஹிட் ஆயிரும். ஹிட் ஆகி அவங்க ப்ரைஸ் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இன்கேஸ் நீங்கள் போடுற டீமு அந்த பாட்டோட போட்டி போட்டு அந்த பாட்டில் இருக்க பிளேயர்ஸ்லாம் வந்து இப்போ ஒரு மேட்ச் இருக்குன்னா அந்த பாட்டுக்கும் தெரியாது எந்த பிளேயர் அன்றைக்கி நல்லா ஆடுவாங்க, எந்த பிளேயர் நல்லா ஆட மாட்டாங்கன்னு. சரிங்களா? சிஸ்டத்துக்கும் தெரியாது. ஸோ அது காம்பினேஷன் தான், ப்ராபபிலிட்டி காம்பினேஷன் தான் போட்டு வைக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போகிற டீமும் பாட்டு போகிற டீமும் ஈக்குவல் ஆயிடுச்சுன்னா நீங்கள் சில நாள் பார்க்கலாம் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒரு பேர், ஒரு மூணு பேர், நாலு பேரில் வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி போய் ஷேர் தான் பண்ணிக்க முடியுமே தவிர நம்ம தனியாக வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் நம்ம அடிச்சிடவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப ரேரு. ஓகேங்களா? ஸோ பாட்டு என்றைக்காவது ஒரு நாள் தோத்துச்சுன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தோக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஓகேங்களா? ஸோ என் பிளாஸ்டர்ஸ் காட்டினாங்கன்னா சரி அடுத்து பாருங்கள். இதில் வந்து நான் வந்து தோற்றுருக்கேன். ஆக்சுவலாக இருபது ரூபா என்ட்ரி தான் கட்டியிருக்கேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சின்ன சின்ன கண்டென்ட்ஸ் வந்து விளாடுங்க. எண்பத்தெட்டு ரூபா. நான் எப்பவுமே வந்து த்ரீ கிளாஸ் மெத்தடில் வச்சு விளாடுவேன், ஓகேங்களா. ஃபஸ்ட்டு வந்து இவர் பதினோராயிரம் கண்டெஸ்ட் விளாண்டுருக்காரு. இது ஓரளவுக்கு மனுஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நமக்கு பார்த்தாவே தெரியும், அந்த டீம் ஆப்போனன்ட் டீமை பார்த்தாவே நமக்கு தெரியும். அதுவும் இந்த மூணு நாலு டீம்லாம் போட்டிங்க அப்படின்னா கண்டினியூஸாக இந்த பாருங்களா, வெறும் எத்தனை ரூபா இது, பதினஞ்சு ரூபா கண்டெஸ்ட் போட்டிருக்கேன். இதில் வந்து வந்து ஒருத்தர் எனக்கு ஆப்போனண்ட்டாக ஜாயின் பண்ணியிருக்காரு. அவர் எத்தனை கண்டெஸ்ட் மட்டும் விளாண்டுருக்காரு பாருங்கள், மூணு லட்சத்தி பத்தொம்போதாயிரம் லட்சம் கண்டெஸ்ட் விளாண்டுருக்காங்க. இதில் ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஸோ இதில் டீம்லாம் மாற்றிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மாற்ற மாட்டாங்க. அது மாற்றினாங்கன்னா அவங்க மாட்டிப்பாங்க, டீம்லாம் மாற்ற முடியாது அவங்களால. பட் அவங்க ஒரு காம்பினேஷன் வச்சு ப்ளே பண்ணுவாங்க. ட்ரீம் லெவனோட இன்புட் இப்போ இது ட்ரீம் லெவன் கிடையாது, அது மனுஷன் தான். ஸோ சின்ன சின்ன அமௌண்ட் போட்டு நம்ம ஒன் டு ஒன் ஆடும்போது நமக்கு மனுஷன் வரதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா நிறையா தோற்றுட்டே போயிருக்கேன்னா அடுத்து பாருங்கள் ஒரு ஆயிரம் ரூபா ஜெயிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபா ஜெயிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் அப்படியே போயிட்டே இருக்குது. இருபத்தி நாலு இருபத்தி இதில் கண்டினியூஸாக ஜோ தோற்றுருக்கேன், தோற்றுட்டே போகிறோம். இதெல்லாமே லாஸ் தான், இங்கே அமௌண்ட்லாம் வராத டீம் லாஸ் தான். இதில் கட்டி நூறுரூவா ஜெயிச்சிருக்கேன், அறுபத்தாறு, இதில் அறநூற்றறுபது ரூபா ஜெயிச்சிருக்கேன், நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. இப்படி தோற்றுட்டே போகிறோம். முந்நூற்றி முப்பது ரூபா ஜெயிக்கிறேன், இரநூறுவா ஜெயிக்கிறேன், இரநூத்தி பத்து ரூபா, ஐநூறு, பதினாறு, ஆயிரத்தி ஐநூறு, ஐநூறு, நூற்றம்பது, ஐநூறு, இரநூறு, நூற்றம்பது, நூற்றம்பது, நானூறு. அதே மாதிரி இவங்க வித்ட்ராலாம் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வித்ட்ராலாம் கொடுக்கலனாலும் அந்த கம்பெனிக்கு பிரச்சனை வந்துடுனால வித்ட்ரா கொடுத்துருவாங்க. அது ப்ராப்பராக வந்து நடந்துகிட்ருக்க ஒரு கம்பெனி தான். பட் அவங்களுக்கு அவங்கள்ட்ட இருக்க பிரச்சனை என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வச்சுருக்கேன். இவங்கள்ட்ட இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டீம் அவங்க க்ரியேட் பண்ணி போடுவாங்க. அதுதான் இப்போ நீங்கள் ஒன் டூ ஒன்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் அவங்க டீமே க்ரியேட் பண்ணி போட்டால் கூட நம்ம நல்லா டீம் போட்டோம்னா ஜெயிச்சிடலாம். பட் நீங்கள் பெரிய கண்டஸ்ட்டில் போயிட்டு போகிறீங்கன்னு வச்சுக்கோ, நீங்கள் ஒரு இருபது டீம் க்ரியேட் பண்ணி போகிறீங்க, அவன் ஒரு இருபது லட்சம் டீம் க்ரியேட் பண்ணி போடுவான். ஃபஸ்ட் ப்ரைஸ் யார் அடிப்பான்? நீங்களும் அவனா? ப்ராபபிலிட்டி ப்ராபபிலிட்டி படி அவன் தான் அடிப்பான், ரைட்டுங்களா? ஸோ இது பார்த்திங்கன்னா பதினஞ்சாயிரம் வந்து ஒரு ட்ரீம் ஒரு டைம் ஜெயிச்சிருப்பேன். ஸோ இது வந்து எப்படின்னா நான் வந்து ஒரு த்ரீ கிளாஸ் மெத்தடில் யூஸ் பண்ணுவேன் எல்லாமே, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்மால் ஒரு எண்பத்தெட்டு ரூபா வச்சு விளாடுவேன் ஒன் டு ஒனில். அந்த எண்பத்தெட்டு ரூபாவில் தோற்றுட்டேன் அப்படின்னா முந்நூறுரூவா வச்சு விளாடுவேன். முந்நூறுவா அடுத்த கேமில் முந்நூறுரூவா ஒன் டு ஒன் விளாடுவேன். அதையும் தோத்துட்டுனா தொள்ளாயிரரூவா ஒன் டு ஒன் விளாடுவேன். அதையும் தோத்துட்டுனா ரெண்டாயிரரூவா, அதையும் தோத்துட்டுனா அஞ்சாயிரரூவா, அந்த மாதிரி விளாடுவேன். ஸோ க கடைசியாக தோற்றுட்டே வந்தேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் காட்டுறேன் உங்களுக்கு. சரி, இதெல்லாம் தோற்றுட்டு வந்திருப்பேன். இதில் ஐநூறுரூவா ஜெயிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் எண்பத்தெட்டு ரூபா தோற்றுருக்கேன்னா இது லாஸு, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா லாஸ் பண்ணியிருப்பேன். அடுத்த கேமில் எட்நூற்றி எழுபத்தாறு ரூபா லாஸ் பண்ணியிருப்பேன். அடுத்த கேமில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா லாஸ் பண்ணேன், சரிங்களா? அதுக்கப்புறம் கேமில் எவ்வளோ கட்டியிருக்கேன் பாருங்கள். அந்த கேமுக்கு எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா கட்டிட்டு பதினஞ்சாயிரம் ஜெயிச்சிட்டேன். இப்போ இதில் என்ன தெரிஞ்சது உங்களுக்கு அப்படின்னா த்ரீ கிளாஸ் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம கட்டினதோட ப்ரீவியஸ் கட்டினதோட என்ட்ரியோட அடுத்து அடுத்த ஒரு நம்ம தோத்துட்டோம் அப்படின்னா மூணு மடங்காக வந்து கட்டினோம்னா ஜெயிச்சோம்னா பின்னாடி முன்னாடி தோற்ற அமௌண்ட்டும் நமக்கு திருப்பி வந்துடும். இப்போ நான் அந்த மாதிரி கட்டினால என்ன ஆச்சுன்னா, நான் அஞ்சு மேட்ச்சில் ஒரு மேட்ச் தான் ஜெயிச்சேன். முன்னாடி தோற்ற அமௌண்ட்டும் வந்துருச்சு, ப்ளஸ் எனக்கு மூணாயிரரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா சம்திங் ப்ராஃபிட்டும் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நான் லாஸ் பண்ணது எல்லாமே எனக்கு வந்துருச்சு, ப்ளஸ் வந்து ப்ராஃபிட்டும் எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ இந்த மாதிரி தான் ப்ளே பண்ணணுமே ஒழிய நீங்கள் ஒன் டு ஒன்று இல்லை one two three one two ஃபோர்லாம் play பண்ணலாம். ஓகேங்களா? One two three one two ஃபோர்லேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க டீமாக இருக்குவாங்க, ஒன் டூ ஒன்லேயும் டீமாக இருக்குவாங்க. சரிங்களா? பட் ஆனால் வந்து எக்கச்சக்கமான டீம்ஸ் இறக்க முடியாது அவங்களால. ஸோ அவங்கள ஈஸியாக பீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விளாண்டுருக்கேன் இரநூத்தி முப்பத்தாறு இது மாதிரிலாம் வின் பண்ணியிருக்கேன். நேற்று மேட்ச் மேட்ச் வந்து ப்ளே பண்ணல, அப் அண்ட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இப்படியே போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து இப்போ நான் அப்பப்போ விளாண்டுட்ருக்கேன் இதில். ஸோ இன்றைக்கி வந்து நான் டீம் க்ரியேட் பண்ணுறதுனால வந்து இன்னும் பண்ணலை, இனிமேல் தான் பண்ணணும். சரிங்களா? ஸோ ஏழரைக்கு தானே மேட்ச்சு, ஸோ அப்போ பண்ணி போடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து டீம் க்ரியேஷன் நீங்கள் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இது மாதிரி ஒரு டிசி லக்னோ ஒரு மேட்ச் இருக்குது அப்படின்னா ஒரு டீம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஒன்று சொல்லுங்கள். ஆ ஆஃபீஸ் டீமில் நேற்றே ஒரு இது பண்ணோம். ஓகேங்களா? டீம் க்ரியேஷன் வந்து இதில் எப்படி பண்ணோம் அப்படின்னா, இந்த wicket keeper, batsman, allrounder, bowler. So இதில் நீங்கள் யார் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். மொத்தம் பதினோரு பேர் சூஸ் பண்ணிக்கலாம். முன்னால் ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது, விக்கெட் கீப்பரில் எத்தனை பேர் தான் சூஸ் பண்ணணும், பேட்ஸ்மேனில் இவ்வளோ பேர் தான் சூஸ் பண்ணணும், ஆல்ரவுண்டில் இவ்வளோ பேர் தான் சூஸ் பண்ணணும், பவுலரில் இவ்வளோ இவ்வளோ பேர் தான் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாது. அது ஏன்னா அவங்க வந்து இந்த பாட்டு வந்து எக்கச்சக்கமான டீம் போகிறது தான் அந்த ரெஸ்ட்ரிக்ஷனில் வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா? டெலிகிராம் மெசேஜ் வந்துச்சுன்னு நினச்சேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பவுலர் ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ இந்த நாலு ஆப்ஷனில் ஒரு பிளேயராக நீங்கள் சூஸ் பண்ணணும். மற்ற மற்றபடி நீங்கள் எத்தனை ஆப்ஷன் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த ஆப்போட லிங்க்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க. நல்லபடியாக கேட்டுக்குங்க. இதில் வந்து பெரிய லீக்கில் வந்து நம்ம பெருசாக வந்து ஜெயிக்க முடியாது. இன்கேஸ் உங்களுக்கு லக் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்த பாட் அந்த சிஸ்டத்தோடு போய் போட்டி போட்டு ஃபஸ்ட் ப்ரைஸ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுற மாதிரி போகும். மற்றபடி ரொம்ப ரேர் தான். ஸோ இதில் போட்டு இந்த மாதிரி பெரிய லீக்கில் விளாண்டு பணத்தை விடாதீங்க. இல்லை உங்களுக்கு வந்து சின்ன லீக்கில் வந்து கொஞ்சம் உங்கள் ஓரளவுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருக்குது அப்படின்னா, இப்போ எனக்கு ஓரளவுக்கு கிரிக்கெட் நாலேஜ் இருக்குது, ஒரு பிளேயர் விளாட்றாரு அப்படின்னா இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இந்த பிளேயர் இருக்காரா, இப்போ நான் எடுத்துருக்க டீம் பார்த்தீங்கன்னா இது சும்மா ஒரு சும்மா ஒரு டீம் எடுத்து வச்சுருக்கேன். பட் இன்னுமே நான் கன்ஃபார்ம் பண்ணல. ஓகேங்களா? ஸோ இந்த டீம் பார்த்து பார்த்தீங்கன்னா கேஎல் ராகுல், நிக்கோலஸ் பூரன், ஸோ யாரெல்லாம் வந்து நல்லா ஆடுவாங்களோ அவங்களாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த ஒவ்வொரு பிளேயரை பற்றி எனக்கு தெரியும், ஓரளவுக்கு ஐடியா இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த பிளேயர் நல்லா விளையாடு, இந்த பிளேயர் நல்லா விளையாடு, இவர் கேப்டனாக போடலாம், இவர் வைஸ் கேப்டனாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ப்ளே பண்ணோம். இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபு cricket, football, kabaddi, baseball, basketball, baseball. So இத்தனை ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் எதில் வேணால் ப்ளே பண்ணலாம். உங்களுக்கு எந்த கேமில் நாலேஜ் இருக்கோ அந்த கேமில் ப்ளே பண்ணலாம். ஸோ என்னோடய சஜஷன் என்ன அப்படின்னா, இந்த ஆப்பில் வந்து அதிகமாக பணம் நீங்கள் பணம் ஜெயிச்சிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. பட் ஆனால் நீங்கள் வந்து பெரிய லீக்கில் போகிறீங்க அப்படின்னா பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப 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 ஒரு லக்கு வந்து லக் ஃபேக்டர் இருக்கணும். நீங்கள் போயிட்டு இவங்க கூட அந்த பாட்டோட நீங்கள் மே மீட் பண்ணால் மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியும். நிறைய யூடியூபர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க அப்படின்னா, இதில் போடுங்க நீங்கள் அவ்வளோ சம்பாதிக்கலாம், அதில் போடுங்க, அப்படி டீம் போடுங்க, இப்படி டீம் போடுங்க. நான் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் டீம்லாம் வாங்குவாங்க. ப்ரைம் டீம் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் விளாட்ற டீமுக்கு வந்து அவங்க டீம் க்ரியேட் பண்ணி தருவாங்க, இந்த டீம் போடுங்க ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டீம் போட்டு ஜெயிச்சா அவன் அவனே அந்த டீம் போட்டு ஜெயிச்சு பணத்தை வாங்கிட்டு போவான், சரிங்களா? ஸோ அந்த டீம் க்ரியேட் பண்ணி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா மூணாயிரரூவா காசுலாம் வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் வேணாம். இது வந்து ஒரு ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கோங்க. மற்றபடி பெரிய லீக்லாம் வந்து போட்டிங்கன்னா வேணால் இந்த ஐம்பத்தொம்பது ரூபா போடுறீங்கன்னா அன்றைக்கி உங்களுக்கு அந்த ஃபஸ்ட்டு பாட்டோட போய் அடிக்க மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு லக் இருந்தால் மேட்ச் ஆகும், இல்லைன்னா ஆகாது. லக் லக்கு ரொம்ப ரொம்ப அந்த மாதிரி மேட்ச் ஆகிறது ரொம்ப ரொம்ப சிரமம் தான். ஐம்பத்தொம்பது ரூபா எனக்கு வேணாம் காசு அப்படின்னா அதில் போட்டு விளாடுங்க, சரிங்களா? இல்லை நான் கொஞ்சம் சும்மா ப்ளே, எனக்கு கொஞ்சம் கிரிக்கெட் நாலேஜ் இருக்குது, எனக்கு ஃபுட்பால் நாலேஜ் இருக்குது, எனக்கு கபடி நாலேஜ் இருக்குது, பேஸ்கெட் பால் நாலேஜ் இருக்குது, நான் என்னால் வின் பண்ண முடியும், என்னால் நான் ஓரளவுக்கு டீம் நல்லா மேக் பண்ணுவேன் அப்படின்னா ஒன் டு ஒன் விளாடுவாங்க. ஒன் டு ஒன்று என்னென்னா ஒரு ஆ ஒரு ஆள் ஒன் ஒன் டு ஒன்னா ஒரு ஆள். இப்போ நீங்களும் நானும் கட்டலாம். நீங்கள் இப்போ இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இருக்கா, எண்பத்தெட்டு ரூபா இருக்குது, பதினஞ்சு ரூபாவில் இருந்து இருக்குது, சரிங்களா? இப்போ ஒன் டு ஒன் நீங்கள் போனால் இந்த ஃபில்டரில் போய்ட்டு ஒன்றுலேருந்து ஐம்பது ரூபா கொடுத்து ஃபில்டர் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளே ரெண்டு இருக்குது, பதினஞ்சு ரூபா இருபத்தி ரூபா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்றுலேருந்து எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது. ஸோ அது மாதிரி நீங்கள் ஃபில்டர் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? என்ட்ரி ப்ரைஸு, என்ட்ரி லெவல் எல்லாமே இங்கே நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஒன் டு ஒன் போட்டால் நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஈவன் அவனே வந்து பிளேயரை வந்து இறக்குனா கூட, ஐ மீன் டீமை இறக்குனா கூட நம்ம அவனை ஜெ வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏன்னா வந்து ஒன் டு ஒன் போடும்போது அவங்க யார் பிளேயர், எத்தனை எத்தனை பிளேயர் வச்சுருக்காங்க, பதினோரு பேர் பிளேயர் யார், நம்ம டீம் பதினோரு பேர் பிளேயர் யாருன்னு நம்ம ஈஸியாக நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதில் ஏமாற்ற முடியாது. அதில் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய லீக்கில் போட்டிங்கன்னா நான் இது வரைக்கும் ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே விட்ருக்கேன். நீங்களும் விட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பணமும் விட்டுட்ருக்காங்க. பேராசை பெருநஷ்டம், அந்த பாயிண்ட் வந்து இந்த ஆப்புக்கு வந்து கரெக்டாக பொருந்தும், ஓகேங்களா? ஸோ அந்த அந்த ஆனால் இந்த ஆப்பில் வந்து ப்ராப்பராக வித்ட்ராலாம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இது ஹைகோர்ட்டே வந்து ஒரு ஸ்கில் ரிலேட்டடான ஆப்புங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அடுத்த ஆப்பில் வந்து உங்களுக்கு வந்து பெட்டிங் பற்றி ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப் நான் சொல்கிறேன். அந்த ஆப்பில் என்ன கட்டலாம் அப்படின்னா பணம் வந்து நம்ம எந்த டீம் ஜெயிக்கும் எந்த டீம் வந்து தோக்கும் அப்படிங்கிற மாதிரி கட்டலாம், சரிங்களா? அதுவுமே ப்ராப்பராக வந்து வித்ட்ராலாம் வந்துட்டு தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது அந்த ஆப்பும். அதுவும் அப்ரூவ் அப்ரூவ் வாங்கினா ஒரு ஆப் தான். சரி, அதான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். என்னை இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. உங்களோட மெசேஜுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களோட ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு என்ன டெலிகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ்லையோ எனக்கு வந்து மெசேஜ் அனுப்புங்க. உங்கள் மெசேஜுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங், welcome.